குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பக்கம் பதினைந்து. ஒரு சாப்டர் முடிஞ்சு நம்ம இப்ப ரெண்டாவது சாப்டர் தொடங்குகிறோம். பத்து வயது வரையில் எனக்கு வறுமை என்ற சொல்லுக்கு சரியான பொருள் தெரியாது. உலகமே மகிழ்ச்சி பொங்கும் அரங்கமாக இருந்தது. முன் கட்டுரையில் எழுதப்பெற்ற ஒரு நிகழ்ச்சியினை நான் என் வாழ்வில் சந்தித்த போது எனது மனதிலே ஒரு மாற்றம். இன்பத்தோடு துன்பம் கலந்து இருப்பதாக உலக வாழ்வை உணர்ந்தேன். வறுமையை போக்க ஊக்கத்தோடு உழைத்தேன். காலை ஆறு மணிக்கு தறிக்குழியில் இறங்கினால் இரவு ஒன்பது மணி வரையில் தொடர்ந்து நெசவு நெய்வேன். மத்தியில் தறியில் இருந்தபடியே காலை உணவு கொள்வேன். கேழ்வரகு கூழ், அதை இரண்டு நிமிடங்களில் குடித்து விடுவேன். பகல் உணவு கொள்வதற்காக தறியை விட்டு எழுந்து வருவேன். இருபது நிமிடங்களில் சாப்பாடு, ஓய்வு எல்லாம் முடிந்துவிடும். மீண்டும் நெசவு. என் அருமை அன்னையும் தந்தையும் என்னை கெஞ்சி கொஞ்சி சொல்வார்கள், கண்ணா அதிகமாக நெசவு நெய்யாதேடா, உடல் இளைத்து விடும், உன்னை பெற்ற அருமை எங்களுக்குத்தானே தெரியும் என்பார்கள். அவர்களுக்கு உருக்கமாகவும் பணிவாகவும் பதில் சொல்வேன். தறி நெய்வதில் எனக்கு மிகவும் ஆசை இருந்ததை எடுத்து காட்டி, அந்த ஆசை நம் குடும்பத்துக்கு நன்மைதானே அம்மா தருகிறது என்பேன். நான் இத்தகைய பதில் சொல்லும் போது என் அன்னை பல தடவை ஆனந்த கண்ணீர் வடித்திருக்கிறார்கள். தறியில் இருந்தபடியே எப்போதும் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பேன். இதுல ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த குடும்பம் எவ்வளவு அழகான ஒரு அமைப்பு அது. அம்மாவும் அப்பாவும் உருகுறாங்க, தவமாய் தவம் இருந்து பெற்ற பிள்ளை இப்படி ஓயாமல் உழைக்கிறதே என்று. எவ்வளவு நேரம், பதினஞ்சு மணி நேரம் உழைச்சிருக்காரு பாருங்க.
ஆனால் குழந்தை என்ன நினைக்கிறார்? அம்மா அப்பா வறுமையில் இருக்கிறார்கள், இந்த துன்பத்தை போக்குவதற்கு நாம தானே பொறுப்பெடுத்துக்கணும். பதினஞ்சு மணி நேரம் உழைச்சது மட்டும் இல்ல, அப்படி உழைக்கும் பொழுதெல்லாம் எதிர்காலத்தை பற்றியும் சிந்தித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். இந்த தொழில் நம் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவுமா இல்லையா என்றும் சிந்தித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். அதுதான் நமக்கான பாடம். இந்த மங்கு மங்குன்னு ஒர்க் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வேலை பார்க்கிறத விட அவ்வப்பொழுது கொஞ்சம் அறிவையும் பயன்படுத்தி சரியான பாதையில் தான் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோமா என்பதை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நன்றி.